நண்பர்கள், அவங்க சார்ந்த நட்பு வட்டாரம், சொந்த பந்தங்கள்லாம் போகும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னால், அந்த வீட்டில் ஒரு குழந்தை, இப்போ தோழருடைய வீட்டில் இல்லை என்னுடைய வீட்டில் ஒரு குழந்தை பிறந்த பேத்தி, பேரன், ம மகன், மகள் பிறந்த நாள் வரும்போது அந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கு நான் வந்து இப்போ சமூக நீதிக்கு ஒரு நூறுரூபா அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு நூறுரூபா அனுப்பி உங்கள் குழந்தை பேரில் போட்டு அந்த குழந்தையோட புகைப்படத்தை அனுப்புறீங்கன்னு சொன்னால், அந்த புகைப்படத்தை போட்டு அந்த குழந்தைக்கு ஒரு பிறந்த நாள் வாழ்த்து, இந்த மாதிரி உங்கள் தோழருடைய பிள்ளை குழந்தை இது அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்து சொல்லி இது சார்பாக சமூக நீதிக்கு அவர் நூறு நூறுரூபா நன்கொடை அனுப்பினார், அதற்கு சமூக நீதி ஆசிரியர் குழு சார்பாக நன்றி இப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போடும்போது அதுதான் இதயங்கள் தொடக்கூடியதாக மாறும். அதே மாதிரி நமக்கு தெரிஞ்சவங்க இறப்பு நடக்குது அப்படின்னு சொன்னால் அது நினைவேந்தல் நிகழ்வுகளை நாம் போடுறது மூலயமா அவங்க வந்து அவங்க எங்கள் அப்பா படம் அதில் வந்துருக்குதுன்னு சொல்லிட்டு பல பேர்கிட்ட சொல்லியிருக்காங்க. எங்கள் அம்மா படம் வந்துருக்கு சொல்லிட்டு பல பேர்கிட்ட கேட்பாங்க. எங்கள் தா பாட்டி படம் வந்து எங்கள் தாத்தா அதை பா பார்த்து பா பார்க்கும்போது மனசுல சந்தோஷம். நம்ம என்னதான் புரட்சி வீரம் பேசினா கூட அந்த படத்தை பார்க்கும்போது அவங்க வந்து இயல்பாகவே வந்து மெல்ட் ஆகிடுவாங்க, மனம் நெகிழ்ந்துருவாங்க. அப்போ இந்த மாதிரி அந்த டச் இருக்குல்ல, இந்த இதயங்களை டச் பண்ணுற வேலையெல்லாம் கூட ஐயா வந்து கவனத்தில் எடுத்துக்கினாங்கன்னா கண்டிப்பாக இன்னும் விரிவாக வந்து நம்ம பத்திரிக்கை வந்து பண்ணுவோம்.
இல்லை இல்லை இல்லை.